செழியன் கோபி ரெண்டு பேருமே வீடு தேடி போய் அங்க ஆகாஷ அடி வெளுத்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. வீட்டுல இருக்க எங்க செல்விக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு ஓடி போய் கதறி அழுகுறாங்க. எங்க தன்னுடைய மகன் ஆகாஷை பார்த்து, ஏண்டா ஏண்டா இந்த நிலைமையை நீயே உருவாக்கிக்கிட்ட, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் இனிமே, உன்னை இப்படி எல்லா முன்னாடியும் அடிச்சு போட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. பெரிய இடம்டா, பெரிய இடத்துல போய் நீயா எதுக்கு சிக்கிக்கிறேன்னு சொல்லி ரொம்ப அழுகவும் செய்றாங்க. செல்வி அழுகிறது எங்க ஆகாஷ்க்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அம்மா நீ எதுக்குமா இப்ப அழுகுறேன்னு சொல்ல, என்னை என்னடா பண்ண சொல்ற, இப்போ எங்க செழியன் தம்பியோ அந்த கோபி சாரும் வீடு தேடி வந்து இப்படி உன்னை அடிச்சு போட்டு போவாங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லை, இப்படியெல்லாம் அவங்க பண்ணுவாங்கன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்து ஆகாஷ்க்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்டுக்கு போனதுக்கு பிறகுதான் இங்க செழியன் வந்து பாட்டிக்கிட்டையும் அங்க வீட்டுல இருக்க மத்த எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த ஆகாஷ வீடு தேடி போய் நாங்க அடிச்சுட்டு வந்துட்டோம்னு சொல்ல, இதை கேட்டு ஈஸ்வரியுமே என்னடா சொல்ற, இதனால ஏதாவது பிரச்சனை வந்துடாதான்னு சொல்ல, அதுக்கு செழியன் சொல்றாங்க, என்ன பாட்டி பிரச்சனை வந்துற போது அந்த செல்வியால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க, அவங்கள விட நம்ம எவ்வளவோ வசதி வாய்ப்புல ரொம்பவே முன்னேற்றமா இருக்கோம். அப்படி இருக்கப்போ அந்த செல்வியால ஒன்னும் பண்ண முடியாது. Court case police station jail அப்படின்னு போனாலும் அதனால பாதிக்கப்பட போறது யாரு, அந்த ஆகாஷ் தான். ஆகாஷ் மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்கக்கூடாதுல, எங்க கலெக்டர் ஆகணும்னா அது கூடவா தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லவும் செய்யறாங்க. இப்ப கூட ஆகாஷோட கெரியரை என்னால காலி பண்ண முடியும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கதை கேட்டேன். பாக்கியாவும் உள்ள இருந்து வெளியே வராங்க. என்ன தைரியத்துல நீ இங்கேருந்து போய் அங்க அந்த ஆகாஷ் மேல கைய வச்சிருப்பேன்னு சொல்லி எங்க செழியனை திட்டுறாங்க. என்னம்மா நீ இப்போ அந்த செழியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு சொல்லி எங்க செழியன் கேள்வி கேட்க எங்க பல்லான்னு ஒரு அறைய செழியனுக்கு விடவும் செய்யறாங்க. ஜெனியே இதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆன்டி அப்படின்னு சொல்ல வரும்போது யாரும் இந்த விஷயத்துல எதுக்காகவும் தலையிடக்கூடாது, இங்க இனியா தப்பு பண்ணா இனியாவையும் தான் கண்டிக்கணும், அதுக்காக ஆகாஷ் மட்டும்தான் தப்பு பண்ணான்னு எதுலையும் அர்த்தம் கிடையாதே. ஆகாஷ் தப்பு பண்ணா அதுக்கான இங்க தண்டனைய ஏற்கனவே கொடுத்தாச்சுல, திரும்ப திரும்ப அந்த பையனை போய் சீன்றது அடிக்கிறது இதெல்லாம் என்னடா வேலை, இதெல்லாம் எங்க இருந்துடா உனக்கு கிடைச்சதுன்னு சொல்லி திட்டுறாங்க. ஏய் பாக்கியா, நீ இன்னமும் அந்த செல்விக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி எங்க ஈஸ்வரி வர, போதும், இந்த வீட்டுல யார்கிட்டயும் நான் பேச தயாரா இல்ல, நீங்க பேசினதை நீங்க சொன்னதை கேட்டு நான் நடந்துகிட்டல, செல்வி இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லும் போது நான் ஏதாவது ஒரு வார்த்தை உங்களை மீறி நான் அவளை கூப்பிட்டேனா இல்லைன்றப்போ இப்ப நான் பேசுறதை நீங்க கேட்டுதான் ஆகணும்னு எங்க பாக்கியா வேகமா சத்தம் போட்டு திட்டவும் செய்யறாங்க. அந்த நேரத்துல எங்க கோபியை பாக்குறாங்க. பசங்களுக்காக மட்டும்தான் நான் இந்த வீட்டுல உங்களை நான் இருக்கிறதுக்கு பொறுத்துக்கிட்ட போனேன், இதுக்கப்புறம் நீங்க இந்த வீட்டுல இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, நீங்க இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா எங்க கோபியை திட்டுறாங்க. நான் எதுக்கு வெளியே போகணும், நான் எதுக்கு வெளியே போகணும்னு கேக்குறேன், என் பொண்ணு இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்காம இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போக மாட்டேன்னு எங்க கோபி விட அப்படியா நிக்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது. உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு இப்போ ஏன் பொண்ணு ஏன் பொண்ணுன்னு வந்து எங்க உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க, இத்தனை வருஷ காலமா அவளை தனியால நான் தானே வளர்த்தேன், பணத்தை மட்டும் கொடுத்துட்டான் இங்க அவங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைச்சிருமான்னு இத்தனை தடவையோ எங்க இனியா தப்பு பண்ணிருக்கா, தப்பு பண்ணும் போதெல்லாம் நான் தான் அவளை அந்த தப்பை சரி பண்ணி அங்க ஸ்கூலா இருக்கட்டும் காலேஜா இருக்கட்டும் இப்படி எல்லாம் முன்னாடி போய் நின்னது நான் தானே, பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் நீங்க ஓடி வந்து என்னன்னே கேட்க செய்வீங்க, இப்ப என்ன பிரச்சனையை ஆரம்பிக்கிச்சு வைக்கிறதே நீங்களா தான் இருக்கீங்கன்னு சொல்ல, பாக்கியா நீ ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்க, பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சது நானா இல்ல இந்த ஆகாஷா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆகாஷும் இனியாவும் லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சது. சரி, ஆகாஷ் கூட இனி பேசக்கூடாதுன்னு இனியாவை கண்டிச்சு வச்சாச்சு. அதையும் மீறி ஆகாஷும் இங்க பேசல, இனியாவும் பேசல. அப்படி இருக்கப்போ அந்த பையனை வீடு தேடி போய் அடிக்கிறதுக்கு உங்களுக்கான அந்த உரிமையை யார் கொடுத்தது? இப்போ செல்விக்கு மேல இப்போ செல்வி கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களால என்ன பண்ண முடியும்? இல்ல செழியனும் உங்க பேச்சை கேட்டு அவனும் இப்ப உள்ள போயிருக்கணுமா? டேய் செழியா, உன் அப்பாவுக்கு தான் அறிவு இல்லைனா உனக்கும் அறிவு இல்ல அப்படின்னு எங்க செழியனை பார்த்து கேக்குறாங்க பாக்கியாவும். பாக்கியாவுடைய இந்த கேள்வி செழியனுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தாலும் அப்பா பாக்கியாவுடைய இந்த கேள்வி செழியனுக்கு ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுக்குது. உடனே எங்க செழியன் கேக்குறாங்க, ஆமா நான் பண்ணது இப்ப வரைக்கும் நான் இனியாவுக்காக தான் சொல்ல வரும்போது உடனே எங்க செழியனை பார்த்து கேக்குறாங்க, அப்படியா செழியா, சரி அப்படின்னா நான் உன்னை உனக்கு பார்த்து கேட்கட்டுமா? நீயும் சென்னியும் எத்தனை வருஷமா லவ் பண்ணீங்க? எத்தனை வருஷமா லவ் பண்ணி இதுக்கப்புறம் கல்யாணத்தையும் பண்ணீங்க? இதே வேலைய இப்போ எங்க சென்னி வீட்டுல இருக்கவங்க உன்னை வந்து அடிச்சிருந்தாலும் உன்னை காயப்படுத்திருந்தாலும் அது உன்னை எந்த அளவுக்கு பாதிக்குன்றதை யோசிச்சு பாத்தியா? இல்ல அப்படி ஏதாவது அவங்க செய்யணும்னு யோசிச்சு பார்த்தாங்களா? இல்ல இல்ல, அவங்க முன்னாடி போய் நின்னு அவங்க கிட்ட மன்றாடி உனக்கும் எங்க சென்னிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. எதுக்காக? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக தான். எங்க ஜெனி நீ கிடைக்கலன்னதோ தற்கொலை முயற்சி கூட பண்ணா, அதெல்லாம் கூட உனக்கு ஞாபகம் இல்ல. நீ இன்னொரு பொண்ணு அந்த மாலினி பின்னாடி சுத்தினப்பதான் அதெல்லாம் பொறுத்துக்க முடியாம அவங்க அப்பாவுக்கு கோவம் வந்து உன்னை அடிக்க செஞ்சாரு. அதுலயும் நான் தப்பு இல்லைன்னு தான் சொல்வேன். ஏன்னா தப்புக்கு பண்ணது நீ, தப்புக்கான தண்டனை உனக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இப்ப ஆகாஷ் என்ன தப்பு பண்ணான்னு நீ ஆகாஷ் அடிக்க போன? எங்க ஆகாஷ் மட்டும் லவ் பண்ணலையே, உன் தங்கச்சி இனியாவும் தானே சேர்ந்து லவ் பண்ணா, அப்ப நீ அவனை அடிச்ச மாதிரியே இங்க இனியா மேலே கை வை பாக்கலாம் அப்படின்னு சொல்ல, அம்மா அப்படிங்கிறாங்க எங்க செழியா. இங்க பாரு செழியா, தப்பு பண்றது யாரா இருந்தாலும் தண்டனை ஒண்ணுதான். அப்படி இருந்தப்போ நீ இங்க சென்னிய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டப்போ அதுக்கு உடையந்தது உடந்தே இருந்தது நானும் தானே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உனக்குன்னு ஒண்ணு வரும்பொழுது, உனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது இந்த இந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் உன் பக்கம் நிக்கணும். அதுவே இனியா லவ் பண்ணா ஒரு பொண்ணு உன் தங்கச்சி இந்த வீட்டுல இருந்து லவ் பண்ணா அது தப்பா போயிடுது. அப்போ ஜெனி வீட்டுல உள்ளவங்க அப்படி என்னடா நினைச்சிருப்பாங்க? அப்போ ஜெனி லவ் பண்ணும் போதும் இதே வருத்தம் இதே கவலை தானே அவங்களுக்கு இருந்திருக்க செஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு பாக்யா, நீ இப்படி மத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஜெனி வீட்டுல அப்படி இருந்தாங்கன்னா ஜெனியை ஒழுங்கா வளர்க்க தெரியல அப்படின்னு சொல்ல, அப்படி பார்த்தா நம்மளும் தான் இனியாவை சரியா வளர்க்கலன்னு சொல்றாங்க. இதை கேட்டு இங்க ஈஸ்வரி சொல்றாங்க, அந்த அளவுக்கு நான் கொண்டு போக விட மாட்டேன். எங்க ஜெனி அவங்க அம்மா அப்பா பேச்சை மீறி இங்க செலினை கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரி, இந்த அமிதாவை இந்த எழில் கூட்டிட்டு வந்த மாதிரி இங்க இனியாவை நான் அப்படி விட மாட்டேன்னு சொல்றாங்க இங்க ஈஸ்வரியும். இதை கேட்டு கோபி உடனே சொல்றாங்க, அப்படி சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்ல வரும்போது, இதை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு சார் அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்டுட்டு இங்க ஈஸ்வரி அப்படியே திகைச்சு போய் பார்க்க, என்னத்த என்ன இப்போ உங்க பையன் பண்ண தப்பு மட்டும் உங்க கண்ணுக்கு தெரியாதா? செழியன், எழில் இவங்க ரெண்டு பேர் பண்ண இந்த தப்பு தான் உங்க கண்ணு முன்னாடி வந்து நின்னுட்டு போகுமா? ஏன் அவர் பண்ணதை மட்டும் ஏன் நீங்க கேட்கவே மாட்டீங்க? உங்க பையன்ற ஒரு காரணத்துக்காகவா? சரி, இவங்க எல்லாம் சின்ன வயசுலயே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற மாதிரி வாழ்ந்துட்டும் இருக்காங்க. வேற எந்த தப்பும் பண்ணாம இப்ப வரைக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை தான் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா உங்க பையன் அப்படி பண்ணலையே. என்னைய கல்யாணம் பண்ணி எனக்கு மூணு குழந்தைங்களை கொடுத்து அதுக்கு பிறகு அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறக்க போற நேரத்துல இவர் இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு காதலிச்சுன்ற பேர்ல எல்லா குடும்பத்தையும் மொத்தமா விட்டுட்டு போனாரு. எனக்கு என்ன இந்த குடும்பத்துக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கவலையில விட்டுட்டு போனார்ல. அப்படிப்பட்ட ஒருத்தர் இப்ப வந்து இப்படி விஷயத்த பேசுறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்சமாவது நியாயம் தர்மத்தோட பேசணும். தப்பு முழுக்க அவங்க அவங்க மேல வச்சுக்கிட்டு இனியா மேலையும் ஆகாஷ் மேலையும் தான் தவறுன்ற மாதிரி நீங்க பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு எங்க பாக்யா சொல்றாங்க. பாக்யா சொல்றதை கேட்டு ஈஸ்வரி ஆடி போய் நிக்கிறாங்க. கோபிக்கு பேச்சு முச்சே இல்ல. மிஸ்டர் கோபி, நீங்க இந்த வீட்டுல எந்த வரைக்கும் போதும், இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருந்து இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்ல பாக்கியா அப்படின்னு வேகமா சத்தம் போடுறாங்க எங்க ஈஸ்வரியும். போதும் அத்தை, உங்களுக்காகவும் எங்க பசங்களுக்காகவும் நான் பொறுத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் போதும். இதுக்கப்புறமும் இவர் இந்த வீட்டுல இருந்து இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்த வேண்டாம். இவரால பசங்களும் தினம் தினம் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லி இங்க பாக்கியா வந்து கேள்வி கேட்டு திட்டவும் செய்யறாங்க. பாக்கியா, கோபி இந்த வீட்டை விட்டு போனா அப்புறம் நானும் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்ல, தாராளமா போங்கத்த, உங்க பையன் கூட உங்களுக்கு விருப்பம்னா அதுக்கு நான் எந்த பதிலும் சொல்ல விரும்ப மாட்டேன். நீங்க இங்கதான் இருக்கணும்னு சொல்லி உங்களை கட்டாயப்படுத்தவும் மாட்டேன். அது உங்க விருப்பம், நீங்க எடுக்கிற முடிவு, அதுல நான் தலையிட விரும்பல அப்படின்னு சொல்றாங்க. பாத்தியாடா கோபி, இந்த வீடு இவ பேருக்கு வந்தது அப்படின்னதுக்கு பிறகு இப்ப நம்ம ரெண்டு பேரையும் வீட்டை விட்ட வெளியில அனுப்ப நினைக்கிறான்னு சொல்லி இங்க ஈஸ்வரி சொல்ல, அதுக்கு பாக்கியா சொல்றாங்க, அத்தை இப்பவும் நானா உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல. எல்லாருமே கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்களா தான் விருப்பப்பட்டு உங்க பையன் கூட போகணும்னு ஆசைப்படுறீங்க. அப்படி உங்க ஆசையை நான் எதுக்கு தடுக்கணும்? நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நீங்க இருந்துக்கிறதுக்கு உங்களுக்கான எல்லா உரிமை இருக்கு அப்படின்னு சொல்ல, வா கோபி, இதுக்கப்புறம் நம்ம தன்மானத்திலிருந்து இந்த வீட்டுல இருக்கணும்ன்ற அவசியம் உனக்கோ இல்ல எனக்கோ கிடையாதுன்னு சொல்றாங்க எங்க ஈஸ்வரி. எங்க கோபியும் தன்னுடைய பேக்கெல்லாம் எடுத்துட்டு வெளியே வர ஈஸ்வரி எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியே வராங்க. இனியா, இப்ப நீ எங்க கூட வர போறியா இல்ல உங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு நீ இங்கே இருக்க போறியான்னு சொல்ல, எனக்கு என் அம்மா தான் ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. ஆஹ் அதான் தெரியுமே, உன் அண்ணனுங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சதுனால உனக்கும் நீ ஆசைப்பட்டவன் கூட கல்யாணத்தை பண்ணி வச்சிருவான், அதுக்காகவும் அம்மா தான் முக்கியம்னு சொல்லி இந்த வீட்டுல இருப்பேன்னு சொல்ல, இல்ல பாட்டி நீங்க தப்பா தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் ஆசைப்பட்ட ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் எனக்கு சரிதான். ஆனா அது அம்மாவை மீறி இல்ல அம்மாவை கட்டாயப்படுத்தி அந்த ஆசையை அடையணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. எங்க ஆகாஷ் படிச்சு முடிச்சு வெயிட் பண்ணுவான், அதே போலதான் நானும். எங்களுடைய கல்யாணத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் வருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. பாத்தியாட கோபி எப்படி எப்படி பேசுறா பாருன்னு சொல்ல, எல்லாம் பாக்கியா கொடுக்குற இடம்தாமா அப்படின்னு எங்க கோபி சொல்றாங்க. இங்க ஈஸ்வரியும் வா கோபி, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நம்ம இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாட்டி பாட்டி எங்க போறீங்கன்னு சொல்லி இங்க பின்னாடியே ஓடுறாங்க செழியா. இப்ப போதுமாமா, இப்போ உனக்கு சந்தோஷமான்னு சொல்லி கேட்க உடனே இங்க ஜெனி கேக்குறாங்க, ஏன் செழியா இப்போ எங்க பாட்டி கோவப்பட்டு உங்க அப்பா கோவப்பட்டு வீட்டை விட்டு போறதும் உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்லன்னு சொல்ல, பின்ன இல்லைன்னு சொல்ல முடியுமா ஜெனி, இப்போ எங்க அம்மாவால தானே இது எல்லாமே நடக்குதுன்னு சொல்ல இன்னொரு அறையை எங்க ஜெனி கொடுக்குறாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, நீயும் நானும் சேர முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தப்போ ஏன் எங்க அப்பா உனக்கு கல்யாணமே பண்ணியே வைக்க கூடாதுன்ற ஒரு முடிவுல இருந்தப்போ உனக்காகவும் எனக்காகவும் வீட்டுக்கு வந்து பேசி உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணது எங்க ஆண்டி மட்டும்தான். ஆண்டி பேசினதுல எந்த தப்புமே இல்லை, இதை இப்ப கூட நீ புரிஞ்சுக்கலன்னா நீ மனுஷனே கிடையாதுன்னு சொல்லி திட்டிட்டு எங்க ஜெனியும் உள்ள போயிடுறாங்க. எங்க செழியன் அவமானப்பட்டு கூனி குறுகி நிக்கவும் செய்யறாங்க. இங்க பாரு செழியா, இதுதான் உனக்கு கடைசி, இதுக்கப்புறம் இந்த ஆகாஷை டிஸ்டர்ப் பண்றதோ ஆகாஷ ஏதாவது செய்யணும்னு நீ நினைச்சாலோ அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இந்த விஷயத்துல என்ன முடிவெடுக்கிறது, இதை எப்படி நாம சால்வ் பண்றதுன்னு எனக்கு தெரியும், இதுல நீ சொல்லி கொடுத்துதான் நான் செய்யணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு எங்க பாக்கியா ரொம்ப கோவமாவும் உள்ள போயிடுறாங்க. வீட்டை விட்டு வெளியில போனாங்க கோபியும் ஈஸ்வரியும் எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போய் நிக்க, பாத்தியாடா இந்த பாக்கியா இப்ப நம்ம ரெண்டு பேரையுமே சேர்த்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான்னு சொல்ல எல்லாம் அவ நினைச்சதை நிறைவேத்துறதுக்காக தான் சொல்லி ஈஸ்வரி திட்டுறாங்க. நான் கூட பாக்கியா இப்படி இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலாமா, வயசான உங்களையும் சேர்த்து இப்ப வீட்டை விட்டு அனுப்பிட்டாளேன்னு சொல்லி எங்க கோபியும் திட்டிட்டு இருக்காங்க அங்க பாக்கியாவை. பாக்கியாவோட இந்த அதிரடியான முடிவை பார்த்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே திகைச்சு போய் தான் நிக்கிறாங்க. முக்கியமா எல்லாருக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுதான் அதுக்கு பிறகு இங்க எழில் என்ன பண்றாங்க, வெளியே வந்து பாக்குறாங்க. அப்போ வீட்டுக்கு வெளியே தான் நின்னுட்டு இருக்காங்க எங்க கோபி ஈஸ்வரியும். பாட்டி நீங்க வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட, நான் எதுக்குடா அங்க வரணும், நான் சொல்ற பேச்சு அந்த வீட்டுல யாருமே கேட்கறாதப்போ நான் எதுக்காக அந்த வீட்டுல இருக்கணும், எனக்கு என் பையன் கோபி மட்டுமே போதும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பவும் பாக்குறாங்க. பாட்டி நான் சொல்றது கேளுங்க பாட்டின்னு எழில் எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனாலும் எங்க பாட்டி அதையெல்லாம் கேட்கிற மாதிரி கூட இல்ல. நான் எடுத்த முடிவுல நான் தெளிவா இருக்கேன், என்னால யாருக்காகவும் எந்த முடிவையும் என்னால மாத்திக்க முடியாதுன்னு எங்க பாட்டி சொல்லவும் செய்யறாங்க. உன் அம்மாக்காரி இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலன்னு சொல்ல, இப்ப எதுக்கு அம்மாவை தேவையில்லாம நீங்க இப்படி பேசுறீங்க, என் அம்மாவை பேசுற உரிமையோ தகுதியோ உங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது. எங்க அம்மா சரியான முடிவை தான் எடுத்திருக்காங்க. இப்ப கூட உங்களை வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்லல, வீட்டுக்கு வர உங்களை வீட்டை விட்டு விரட்ட போறதும் கிடையாது. நீங்க எடுக்கிற முடிவு தானே பாட்டி, நீங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு அது அம்மா மேல வேற பழிய போடுவீங்களா? இப்படி என்ன பேசுறது எப்படி நடந்துக்கிறதுனே தெரியாம நடந்துகிட்டு இருக்கிறதுனால தான் வீட்டுல பிரச்சனைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. இப்போ அப்பாவும் அந்த வகையில தான் இறந்துட்டு இருக்காரு. கொஞ்சம் திருந்திட்டாருன்னு நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா திரும்பவும் அம்மாவை பத்தி குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டார்ல, இனி இதை நிறுத்த போறதே கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் வெளியில போனாதான் இந்த குடும்பத்தோட அருமையும் இங்க இருக்கிறவங்களோட அருமையும் புரியும். அது அங்க போனாதான் தெரிஞ்சுப்பீங்கன்னா கண்டிப்பா வீட்டை விட்டு போறதுல எனக்கு எந்தவித தயக்கமும் இல்ல, கலக்கமும் இல்ல. தாராளமா போங்க பாட்டி, உங்க பையனை நம்பி போறீங்க, கடைசியில அவர் எப்படி உங்களை வச்சு பாத்துக்கிறான்னு நாங்களும் பார்க்க தானே போறோம்னு எங்க எழில் திரும்ப சவால் விட்டுட்டு போக எங்க ஈஸ்வரி அப்படியே கலங்கி போய் நிக்கிறாங்க. வாங்கம்மா அப்படின்னு சொல்லி எங்க கோபியும் இங்க தன்னுடைய அம்மாவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பவும் செய்யறாங்க. கோ இங்க கோபியை நினைச்சு ஒரு பக்கம் பயப்படுறாங்க. இங்க இதே நேரம் இங்க வீட்டுல இருக்க மத்தவங்கள நினைச்சு யோசிக்கவும் செய்யறாங்க ஈஸ்வரி.